Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ரொம்ப அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். தற்போது ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு எச்சரிக்கையான நாளாக ஆகஸ்ட் 8ஆம் தேதி வர இருக்குது. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடியுடைய 23ஆம் நாள் கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த ஒரு நாள் சாதாரண நாள் கிடையாது, நான்கு விதமான சிறப்புகள் கொண்டு வந்திருக்கு. இந்த ஒரு நாளில் அப்படி என்ன நான்கு சிறப்புகள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஃபஸ்ட்டு இந்த நாள் ஆடியுடைய நான்காவது வெள்ளி, அப்புறம் ரெண்டாவது இந்த நாள் ஆடி பௌர்ணமி, மூணாவது இந்த நாள் வரலட்சுமி நோன்பு, நாலாவது இந்த நாள் பெருமாளுக்கு உகந்த திருவோண விரதம். இந்த ஒரு நாளில் இந்த நான்கு சிறப்புகள் வந்திருக்கு. இதனால் கிரகங்களிடையே பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படுது. இந்த மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வரலட்சுமி நோம்புக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரகநிலைகளில் சேர்க்கை காரணமாக உங்களோட ராசிக்கு வரலட்சுமி நோம்புக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாள் சாதாரண நாள் கிடையாது. வரலட்சுமி விரதத்தன்னைக்கு நாம் வந்து முறையாக பரிகாரம் வந்து செய்யணும். அந்த பரிகாரம் எப்படி செய்யணுங்கிற ஆன்மீக தாள்களை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் என்பது லக்ஷ்மி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் மங்களகரமான விரத நாளாகும். இந்த நாளில் விரதம் மற்றும் பூஜை வந்து செய்யறதுனால வரங்களை அந்த வரலட்சுமி தாயார் வழங்குவாங்க. வரங்களை வழங்கக்கூடிய வரலட்சுமி வடிவத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வரலட்சுமியை வீட்டில் அழைக்கிறோம். வரலட்சுமியில் வரோம் அப்படின்னா வரம் நமக்கு கிடைக்கும். லக்ஷ்மிங்கிறது செல்வம் மற்றும் செழிப்புடைய அடையாளம். ஸோ வரலட்சுமி நோன்புடைய இதே வந்து வரத்தையும் செல்வத்தையும் செழிப்பையும் பெறுவது தான். மெயினாக திருமணமான பெண்கள் முக்கியமாக கடைபிடிக்கக்கூடிய விரதம் தான் இந்த விரதம். இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதுனால நிறைய மாற்றங்கள் நம்ம லைஃப்பில் ஏற்படும். குடும்பத்தில் செழிப்பு, செல்வம் இதெல்லாம் உண்டாகும். கணவர்கள் மற்றும் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுள் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே வீட்டில் சுபமும் அமைதியும் உண்டாகும்.
இந்த 2025 ஆண்டில் வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொண்டாட இருக்கு. வரலட்சுமி விரதம் ஏன் முக்கியமாக கொண்டாடணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இந்த ஒரு வரலட்சுமியை வழிபட்டால் அஷ்டலட்சுமிகளுடைய ஆசீர்வாதங்கள் பெற முடியும். ஏன்னா இந்த லக்ஷ்மியில் 8 தெய்வங்கள் வடிவங்கள் அடங்கியிருக்கு. செல்வம், உணவு மற்றும் விவசாயம், வீரம், வெற்றி, உடல் நலம், அப்புறம் சந்ததியினர், சக்தி, அறிவு, இந்த 8ஐயுமே நாம் வந்து பெற முடியும். ஆக்சுவலி இது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஒரு விதமான மிகுதி, அமைதி, மங்களம் கூட கொண்டு வரும். இந்த விரதத்துடைய பலனே அஸ்வமேத யாகம் செய்வதற்கு சமமாக கருதப்படுகிறது. இப்பேற்பட்ட வரலட்சுமி விரதத்தை என்ன மாதிரி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன், அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் 7ஆம் தேதி அன்னைக்கு கரெக்டாக வியாழக்கிழமை மாலையில் வீட்டை நன்றாக சுத்தம் செய்யணும். பூஜை செய்யக்கூடிய இடத்த ரங்கோலி மற்றும் பூக்களால் அலங்கரிக்கணும். அப்புறம் கலசம் தயார் பண்ணணும். ஒரு வெள்ளி அல்லது பித்தளை பானையை எடுத்து அதில் அரிசி இல்லைனா தண்ணீர் நிரப்பணும். அதில் வெத்தலை, நாணயம், மஞ்சளை போட்டு அதன் மேலே ஒரு தேங்காயை வைத்து ரெடி பண்ணணும். சேலை இல்லைனா லக்ஷ்மியுடைய முகமூடியால் அந்த கலசத்தை ரெடி பண்ணிடணும். ரெடி பண்ணதை வீட்டுக்கு அழைச்சிடணும். அப்புறம் வெள்ளிக்கிழமை அம்மன் வீட்டில் இருக்கிறதுனால அதிகாலையில் எழுந்து புனித நீராடி பாரம்பரிய உடைகளை அணியணும். அப்புறம் காலையில் சங்கல்பம் செய்யணும். அப்புறம் கலசத்தை திரும்ப அலங்காரம் பண்ணணும். கலசத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து புதிய பூக்கள், நகைகள், மாயிலைகள்லாம் கொண்டு அலங்கரிக்கணும். அப்புறம் வரலட்சுமி பூஜைக்கு இனிப்பு பொங்கல், தேங்காய், வாழைப்பழம், பழம் இந்த மாதிரி நெய்வேத்தியங்கள் வந்து வழங்கணும். நெய்வேத்தியங்கள்லாம் வணங்கினதுக்கு பின்னாடி அஷ்மியுடைய அஷ்டோத்தர மந்திரத்தை 108 முறை வந்து ஜெபிக்கணும். அப்புறம் கற்பூரம் மற்றும் விளக்குகளோடு ஆரத்தி வந்து கலசத்துக்கு செய்யணும். அப்புறம் கலசத்தில் வைத்த புனித நூலை வந்து பூஜை முடிஞ்சதுக்கு பின்னாடி பெண்கள் கழுத்துலேயும் ஆண்கள் கையிலையும் கட்டிக்கணும். அதுக்கப்புறம் மாலையிலையும் பூஜை செய்து பிரசாதத்தை வந்து பெரியவர்கள் திருமணமான பெண்களை வரவழைத்து அவங்களுக்கு வழங்கி ஆசையை வந்து பெற்றுக்கணும். இதுதான் வரலட்சுமி விரதம் சிம்பிளான முறையில் செய்கிறது. ஸோ சிம்பிளான முறையில் இப்படி செய்து அன்னையை வந்து வரவேறுங்க. அஷ்ட பலன்களையும் வந்து பெற்றுக்குங்க. இப்போ உங்கள் ராசிக்கு கிரகநிலைகள் ஆராய்ந்து பார்த்து என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆடி மாத இந்த வரலட்சுமி நோன்புலேருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏற்றமும் இறக்கமும் கலந்த வாழ்க்கை உங்களுக்கு அமையும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் எண்ணற்ற தடைகள் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் கொடுக்கல் வாங்கல்ல ஏமாற்றங்கள் ஏற்படலாம். ஸோ அதனால் எதுலேயும் மிகுந்த கவனம் தேவைப்படும். ஸோ என்னடா இப்படிலாம் பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். ஸோ சிம்மராசி நேர்கள் மிகுந்த கவனம் தேவை என்பதை புரிந்து அதற்கேற்ப செயல்படுங்க. உங்களுக்கு மிதுனத்தில் சுக்கிரனுடைய சேர்க்கை வந்து இந்த டைம் ஏற்படும். இதனால் என்ன நடக்குங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். இந்த கிரக சேர்க்கையால் என்ன நடக்குங்கிறத சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்கு சுக்கிரன் வரப்போகிறாரு. உங்கள் ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தொழில்ஸ்தானாதிபதி சுக்கிரன் வந்து லாபஸ்தானத்துக்கு இப்போ வர்றதுனால தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் இனி வந்த வண்ணமாக இருக்கும். புதிய கிளை தொழிலில் தொடங்கக்கூடிய சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காணக்கூடிய விதத்தில் சுக்கிரனுடைய சஞ்சாரம் இந்த டைம் அமைகிறது. மெயினாக வெளிநாடு செல்ல முயற்சித்த உங்களுக்கு அது கைகூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுயதொழில் தொடங்க நினைத்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு கைகூடும். வருமானம் பெருகக்கூடிய நேரம்னு சொன்னால் அது மிகையாகாத உண்மை. மிதுனத்தில் சுக்கிரன் வந்து அமர்றதுனால இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு இந்த வரலட்சுமி நோம்புக்கு பிறகு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கன்னியில் வந்து செவ்வாயுடைய சஞ்சாரம் என்ன பலனை செய்யுங்கிறத சொல்கிறேன். கன்னியில் செவ்வாயுடைய பலன் வந்து என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது கன்னியில் செவ்வாய் வர்றதுனால என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசிக்கு செவ்வாய் வரப்போகிறாரு. உங்கள் ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் ரெண்டாவது இடத்திற்கு வரும்பொழுது இனிய பலன்கள் ஏராளமாக நடைபெறும். குறிப்பாக இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் உண்டு. எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் யாவிலும் வெற்றி கிடைக்கும். பண தேவை உடனுக்குடனே பூர்த்தியாகும். பணிபுரியக்கூடிய இடத்துல உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் சாதித்து காட்டுவீங்க. தொழில் வளம் உங்களுக்கு மேலோங்கும். சொத்துக்களால் லாபமானது ஏற்படும். என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது நல்ல விலைக்கு விற்று லாபம் காண முடியும். இந்த மாதிரி பெரும் அதிர்ஷ்டத்தை இந்த கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது. அதாவது கண்ணில் செவ்வாய் வந்து அமர்றதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
மொத்தமாக உங்கள் ராசிக்கு பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தடைகள் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு பங்குதாரர்களால் தொந்தரவு ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. கலைஞர்களுக்கு அதிக பிரயசின் பெயரில் ஒப்பந்தங்கள் அமையும். மாணவ மாணவிகளுக்கு எடுக்கக்கூடிய முயற்சியில் குறுக்கீடுகள் ஏற்படும். பெண்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களும் பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை அப்டேட்டோடு சந்திக்கிறேன். Thank you.